தமிழக காவல்துறையில் உள்ள காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், தினசரி செய்தித்தாள்களில் தமிழ்நாட்டில் கொலை, கொள்ளை செய்திகள் வராத நாளே இல்லை என குறிப்பிட்டுள்ளார். மேலும் மக்களின் உயிர் மற்றும் உடைமைகளை பாதுகாக்கும் பொறுப்பில் உள்ள காவல்துறையில் உள்ள காலி பணியிடங்களை உடனுக்குடன் நிரப்ப வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். நிர்வாக வரைமுறைப்படி ஒரு காவலர் ஐநூற்றி ஐந்து மக்களுக்கு பாதுகாப்பு பொறுப்பு மேற்கொள்ள வேண்டும். காவலர் பணியிடங்கள் காலியாக உள்ளதால் தற்போது ஒரு காவலர் அறுநூற்றி ஒன்பது பேருக்கு பாதுகாப்பு அளிக்கும் நிலை உள்ளதாக கேப்டன் தெரிவித்துள்ளார். காவலர்களுக்கு பணி சுமை அதிகமாக உள்ளதால் சட்டம் ஒழுங்கு பணியில் ஏற்படும் தாமதத்தை தவிர்க்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். சென்னை மாநகரில் நூற்றி முப்பத்தி ஏழு காவல் நிலையங்களும் அறுபத்தி மூன்று போக்குவரத்து காவல் நிலையங்களும் உள்ளதாகவும், தினசரி பதினைந்து முதல் இருபது வரையிலான புகார் மனுக்கள் ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் பெறப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். போதிய எண்ணிக்கையில் காவலர்கள் அதிகாரிகள் இல்லாததால் துரித நடவடிக்கை எடுக்காமல் காலதாமதம் ஏற்படுவதாகவும் கேப்டன் புகார் தெரிவித்துள்ளார். தமிழக மக்கள் தொகை ஏழு கோடியே இருபத்தி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி முப்பதாக உள்ளதாகவும், காவல்துறையில் பணியாற்றும் காவலர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரத்தி எண்ணூற்றி முப்பதாக உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ஆனால் பணியில் உள்ள காவலர்களின் எண்ணிக்கை தொன்னூற்றி எட்டாயிரத்தி ஐநூறு, இதில் காலி பணியிடங்கள் முப்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி முப்பதாக உள்ளது. மக்கள் தொகை ஆண்டுதோறும் அதிகரித்துக் கொண்டே போவது போல் நாட்டில் குற்றங்களும் அதிகரித்துக் கொண்டே போவதாக கவலை தெரிவித்துள்ள கேப்டன், கூலி படையினரின் செயல்பாடுகளால் பொதுமக்கள் மத்தியில் அச்சம் நிலவுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே தமிழக மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் காவல்துறையில் உள்ள காலி பணியிடங்களை தமிழக அரசு உடனடியாக நிரப்புவதுடன் கூடுதலாக காவலர் பணியிடங்களை உருவாக்க வேண்டும் என்றும் கேப்டன் விஜயகாந்த் தனது அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார்.